ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது how to do meditation, அதாவது தியான முறை எப்படி செய்கிறது. நிறைய பேரோட புரிதல் என்னென்னா, அமைதியாக உட்கார்றதும் தன்னை மறக்கக்கூடிய சூழ்நிலை போகிறது தான் தியானம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை. அதை தவிர்த்து ஒரு இது இருக்குது கிறிஸ்டியனில், விழித்திரு, தனித்திரு, எழுந்திரு. ஓகே, வேறு ஒன்று இருக்குது, அதாவது தூங்கும் நேரத்தில் தூங்காமல் இருப்பதே தியானம். இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, அதாவது போதி தர்மர் தன்னுடைய இமைகளை பிடுங்கி எறிஞ்சிட்டாரு தூக்கம் வருதுன்றதுக்காக. அப்போது நம்ம அமைதியாக ஒரு மறக்கக்கூடிய சூழ்நிலை போகிறதுக்கு பேர் தியானம் இல்லை. எந்த நேரமும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து தூக்கம் வரும், அந்த நேரத்தில் விழிப்புணர்வு இருக்கணும். கண்ணை மூடினாலும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே விழிப்புணர்வோடு இருக்கும்போது நம்ம உலகத்தில் பார்க்கக்கூடிய காட்சிகளை தாண்டிய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இப்போ வேறு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் போகும்போது ஒரு சைடில் பார்த்தா திடீர்னு ஏதோ கருப்பாக தெரியும் இல்லைங்களா? நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. இல்லை போகிற வழியிலையோ திடீர்னு பார்த்தா ஏதோ கருப்பாக தெரிஞ்சுச்சு, ஆனால் இல்லை, ஏதோ இல்லை. ஸோ அப்போ அது என்னன்னா உண்மையாகவே இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனால் அந்த ஒரு ஆங்கிளில், அந்த ஒரு டைமென்ஷனில் நீங்கள் பார்க்கும்போது இருக்குது. அப்போ அந்த ஒரு டைமென்ஷனில் உலகம் வேறு ஒரு உலகம் இயங்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த டைமென்ஷனில் உங்களாலையும் பார்க்க முடியும். அப்போ வந்து எந்த நேரமும் விழிப்புணர்வோடு இருக்கும்போது, கண்களை மூடினாலும் விழிப்புணர்வோடு இருக்கும்போது தேர்ட் டைமென்ஷன் ஆனது ஓப்பன் ஆகும். நார்மலாக கண்ணிலையும் பார்க்கலாம். ஆனால் அதுக்கு இருக்கக்கூடிய நிறைய திரைகள் இருக்குது நம்மளுடைய மூளைப்பகுதியில். அந்த திரைகள்லாம் விலகணும். அப்போ சுத்தி செய்யணும். இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் தியானம். அதாவது தியானம்ன்றது விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு நிலையிலேயே இருந்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நன்றி.